வணக்கம். ஜோதிடத்தில் 8ஆம் இடத்தில் இந்த காரி எனப்படக்கூடிய மந்தன் எனப்படக்கூடிய சனி பகவான் நிற்கும் பலன். இப்போ 8ல் சனி இருந்தாவே நிறைய பேர் என்னன்னே தெரியாமல் பயப்படுறாங்க. அது ஒரு மாதிரி ஒரு ஃபியர் ஆகிடுச்சு, சைக்காலஜிக்கல் ஃபியர் மாதிரி. இப்போ இந்த மெயினாக வந்து திருமண பொருத்தத்தின் போது பார்த்தீங்கன்னா 8ல் சனி இருக்குன்னா அந்த ஜாதகத்தை பெண் ஜாதகமோ மாப்பிள்ளை ஜாதகத்தையோ விளக்கிடுறாங்க, டக்குன்னு தூக்கி வச்சிடுறாங்க. அப்படியே ஒரு குரூப்பில் ஆட்மேன் அவுட் மாதிரி ஒரு 10 ஜாதகத்தை பொருத்தம் பார்க்குற கொடுத்தா அந்த 8ல் சனி இருக்குது, இது ஆகாதுன்னு அவங்களாவே பேரண்ட்ஸே முடிவு பண்ணிக்கிறாங்க. அது வந்து தவறு, அப்படி கிடையாது. ஒரு நாளைக்கு எடுத்துட்டிங்கன்னா 24 மணி நேரத்தில் இந்த லக்னம் 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறிட்டு இருக்கு. அப்போது அந்த கேப்பில் வந்து இப்போ தினமுமே லட்சக்கணக்கான பேர் 8ல் சனி இருக்கக்கூடிய ஜாதகங்கள் பிறந்துட்டு தான் இருப்பாங்க. அவர்கள் வாழ்க்கையில் நல்லா தான் இருக்குது. இன்னொன்று, காரக கிரகம் ஆயுள் காரகனான சனி ஆயுள் ஸ்தானத்தில் 8ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா காரகோ பவன் ஆஸ்தி. பெண்களுடைய ஜாதகத்தில் 8ஆம் இடம் மாங்கல்ய பலம், மாங்கல்ய ஸ்தானம், தாலி, அந்த சென்டிமெண்ட்டை வச்சுட்டு கணவன் உயிருக்கு ஏதாவது ஆபத்தாயிடுமா? கணவன் உயிர் வரப்போகிற கணவன் உயிர் அவருடைய சுய ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்குது, தசாபுத்திகள் கண்ட தசைகள் ஏதாவது இருக்குது, அதை பொறுத்து தான் இருக்குமே தவிர ஒருவர் ஜாதகம் இன்னொருத்தரை எந்த காலத்திலும் பாதிக்காது. அதெல்லாம் சினிமா திரைக்கதையில் மட்டும்தான் நல்லா இருக்குமே, ஆனால் ரியாலிட்டிக்கு அது பொருந்தாது. 8ல் சனி இருக்குது, தனித்து இருக்குது அப்படின்னா பயப்பட தேவையில்லை. கூட ராகு அல்லது கேது அல்லது செவ்வாய் அல்லது சூரியன் இருந்தால் அந்த டிகிரி வைஸ் பார்க்கணும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிப்பாங்க. நன்றி.